السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العظيم الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الدنيا مزرعة الآخرة. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் வாழ்க்கை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, நீ வாழப் போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இஸ்லாம் என்ற ஒரு அழகிய உயர்ந்த மார்க்கத்தை வழங்கியிருக்கின்றான். அது இஸ்லாம் மார்க்கம் நமக்கு போதிக்கின்ற, சொல்லித் தருகின்ற விஷயங்களில் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், நமக்கு இந்த உலக வாழ்க்கை மட்டுமல்ல, இது இதற்கு பிறகு ஒரு வாழ்க்கை உள்ளது. அதுதான் நிரந்தரமான வாழ்க்கை, அதுதான் என்றென்றும் முடிவில்லாத வாழ்க்கை, அதுதான் மறுமை வாழ்க்கை என்பதாக நமக்கு இந்த மார்க்கம் சொல்லி தருகின்றது. யார் ஒருவர் இந்த உலகத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு வாழ்வார்களோ, எல்லோருக்குமே இந்த துனியா வந்து கிடைத்து விடுவது கிடையாது. ஒருத்தர் இந்த உலகத்துல வாழ்றாங்க, வாழும்போது எப்படி சொன்னா, இந்த உலகத்துல பெரும் லட்சியத்தை கொண்டு இந்த உலகத்தை இந்த உலகத்துல வந்து பெரும் முயற்சி பண்ற சொன்னா எல்லா முயற்சியும் எல்லோருக்கும் வந்து கை கூடுவது கிடையாது.
சில பேருக்கு வந்து அது வந்து தோல்வியை ச- சந்திக்கின்றார்கள். சில பேருக்கு மட்டும் வந்து என்ன செய்யுது, உலகத்துல சில வெற்றியை வந்து பெறுகின்றார்கள். ஆனா அதே நேரத்துல யார் ஒருவர் ஆகிரத்துக்காக முயற்சி செய்து கொண்டு இந்த உலக வாழ்க்கையை வந்து பெரிதாக பொருட்டாக நினைக்காமல் இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா தனக்கு விதித்ததை பெற்றுக்கொண்டு தன் வாழ்க்கையை வந்து ஆகிரத்துக்காக யார் வந்து வாழ்வார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மக்களுக்கு ஆகிரத்தில் வந்து முழுமையான வெற்றியை வந்து அல்லாஹ் தாலா வழங்குகின்றான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், மன் கான யுரீதுல் ஆஜிலத அஜ்ஜல்னா லஹு ஃபீஹா மா நஷாஉ லிமன் நுரீது. அதாவது யார் வந்து இந்த உலக வாழ்க்கையை விரும்புவார்களோ அந்த மக்களுக்கு நாம் நாடியவருக்கு என்ன செய்வோம், நாம் இந்த உலக வாழ்க்கையை தருவோம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதாவது எல்லோருக்குமே அல்ல, அல்லாஹ் தஆலா யாரை நாடுகின்றானோ அந்த மக்களுக்கு மட்டும் என்ன செய்யுது உலகத்துல அவங்க நினைச்ச காரியத்தை அல்லாஹ் தஆலா சாதிக்க வைக்கின்றான். அதே நேரத்துல பமன் அராத ஆகிரத்தை, யார் வந்து ஆகிரத்தை விரும்புவாங்களோ வஸஆலஹா சாயஹா, அதுக்கான முயற்சியும் பண்றாங்க. எப்படி பண்றாங்கன்னு சொன்னா வஹுவ முஃமினூன், ஈமான் கொண்ட நிலையில ஆகிரத்தில் நன்மை கிடைக்கும். நாம் இங்க தொழுதா கண்டிப்பா அல்லாஹ் தஆலா ஆகிரத்துல அல்லாஹ் நன்மை தருவா. நாம் இங்க ஜக்காத்து கொடுத்தா கண்டிப்பா அதுக்கு பலன் ஆகிரத்துல பார்க்கலாம். நாம் இங்க பொறுமையை தாங்கி கொண்டால் கண்டிப்பா அல்லாஹ் என்ன செய்வா, அந்த பொறுமைக்கான கூலி வந்து அல்லாஹ் தஆலா ஆகிரத்துல அல்லாஹ் வழங்குவான் என்று அந்த ஆகிரத்தில் வந்து நம்பிக்கை கொண்ட மக்களாக என்ன செய்றாங்க, இந்த பூமியில வந்து யாரு வந்து தன் வாழ்க்கையை வந்து அமைத்துக் கொள்வார்களோ அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஃபஉலாயிக கான சாயிஹு மஷ்கூரா. அந்த மக்களுடைய அந்த முயற்சி என்பது என்னது, அல்லாஹ் கிட்ட வந்து அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அல்லாஹ் என்ன செய்யறா, அதுக்கான கூலி வந்து அல்லாஹ் தஆலா முழுமையாக தருகின்றான். அப்ப என்ன சொன்ன, இந்த ரெண்டு விஷயம் தான், ஒண்ணு துனியாவுக்காக வாழ்வது அல்லது ஆகிரத்துக்காக வாழ்வது. இது அல்லாஹ் குர்ஆன் எப்படி சொல்லி காட்டுவான். முன்பு ஓதிய ஆயத்துல கூட பல் தூசிரூனல் ஹயாத்த துன்யா, நீங்கள் இந்த உலக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொண்டீர்கள். ஆனா அதே நேரத்துல வல் ஆகிரத்து ஹைரும் வ அப்கா, ஆகிரத்து தான் சிறந்தது, அது என்றென்றும் நிலையாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அப்ப சிந்திச்சு பார்க்கணும், இந்த உலகத்துல தற்காலிகமாக வாழக்கூடிய வாழ்க்கை என்பது அல்லாஹ் தஆலா நமக்கு விதித்தே தருகின்றான். நாம் வந்து எதையுமே வந்து சொல்லுவாங்க இல்லையா, அல்லாஹ் தஆலா விதித்தை மீறி நாம் எதையும் பெற முடியாது. ஒருத்தர் வந்து எதை படிக்க வேண்டும், ஒருத்தர் வந்து எவ்வாறு சம்பாதிக்கணும், ஒருத்தர் வந்து எதையெல்லாம் வந்து உலகத்துல எந்த உணவை உண்ண வேண்டும், குறிப்பாக சொல்லுவாங்க இல்லையா, நம்முடைய எல்லா விதமான நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லட்சியம் இருக்குங்க. எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா லட்சியம் இருக்கும். ஆனா அந்த லட்சியம் என்பதை எல்லோரையும் வந்து நம்ம அந்த லட்சியத்தை அடையணும் பார்த்தா அது அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன நாடுகின்றானோ அது மட்டும்தான் நம்ம பூமியில என்ன செய்யுது, நமக்கு வந்து நாம் பெற முடிகிறது. அதே நேரத்துல இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு என்ன செய்யணும், ஒவ்வொரு சரி ஒவ்வொரு செயலிலும் வந்து இது மூலமாக ஆகிரத்தை பற்றி நம்ம வந்து தேட்டமாக கொண்டு நோக்கமாக கொண்டு வாழ்ந்தோம்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் உள்ள சிரமத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு லேசாக ஆக்குகின்றான். ஆகிரத்தை வந்து அல்லாஹ் என்ன செய்ய சொன்னா உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா வழங்குகின்றான். அந்த அடிப்படையில நாம் சிந்திச்சு பார்க்கணும். நீங்க வந்து ஆகிரத்து வேணும்னு நம்ம என்னங்க செய்யணும்? அதான் சொல்லுவாங்க இல்லையா, மறுமைக்காக வாழணும்னு சொன்னா நம்ம வந்து துறவியா வாழணும் என்பது அர்த்தம் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த இந்த உலக வாழ்க்கையை அது என்ன செய்யணுங்க, அந்த வாழ்க்கையை கொண்டு மறுமை வெற்றியை நாம் பெற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க இல்லையா, அத்துன்யா மஸ்ராத்துல் ஆஹிரா. இந்த உலக வாழ்க்கை என்பது, துன்யா என்பது எப்படி சொன்னா மஸ்ராத்துல் ஆஹிரா, ஆஹிரத்துடைய விளை நிலம். நம்ம பூமி அல்லாஹ் தஆலா கொடுத்துறாங்கன்னு வச்சுங்களேன், பூமியில என்ன செய்வோம், எதை நாம் விதைக்கின்றோமோ அதன் பலன் நாம் பெறுவோம். அதே போல இந்த உலகத்துல நம்ம என்ன செய்யணும் சொன்னா, எந்த செயலை நாம் செய்கின்றோமோ அதற்கு பலன் என்ன செய்யும், மறுமையில நாம் பெற்றுக் கொள்வோம். நல்லதை செஞ்சா நல்லது கிடைக்கும், கெட்டதை செஞ்சா கெட்டது தான் கிடைக்கும். அப்ப என்ன சொன்னா இந்த உலக வாழ்க்கை எப்படி சொன்னா ஒவ்வொரு விஷயமும் சரி, நம்ம அல்லாஹ் தஆலா தந்த அந்த வியாபாரத்தை என்ன செய்யணும், அது மூலமாக நம்ம மறுமையை வந்து நோக்கமாக கொண்டு வாழ வேண்டும். அல்லாஹ் தஆலா நமக்கு தந்த அந்த குடும்பத்தை என்ன செய்யணும்னு சொன்னா அந்த குடும்பத்தின் மூலமாக நம்ம ஆகிரத்து வெற்றியை நாட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த எல்லா விஷயமும் சரி, நம்ம தந்த உலக வாழ்க்கை, நமக்கு தந்த ஒரு ஆரோக்கியம் எல்லாமே எப்படி சொன்னா, நம்ம தரப்பட்ட கல்வி இதெல்லாம் எப்படி சொன்னா இந்த மூலமாக ஆகிரத்து நோக்கமாக என்ன செய்யணும், நாம் வந்து வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்வதுதான் மறுமைக்காக வாழ்வது. அதாவது சஹாபாக்களை பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படிதான் வாழ்ந்தாங்க. அவங்க இந்த உலகத்துல வந்து என்ன சொன்னா பெருசா எதுவும் தேவை கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு தடவை வந்து சஹாபா பார்க்கறாங்க, ஒரு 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 விஷயத்துக்காக பார்க்க வராங்க. பார்க்கும்போது பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்று உடம்போட வெறும் மேனியோட என்ன சொன்னா அவங்க ஈச்ச பாயில படுத்துன்னு இருக்கிறாங்க. சஹாபி வந்த உடனே சரி உமர்ல பார்க்க வராங்க. பார்த்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்ந்து உட்கார்றாங்க. உட்காரும் போது பார்த்தா அவங்க உடல்ல வந்து அப்படியே அந்த அந்த ஈச்சம் பாயுடைய தடம் பதிந்து இருக்கு. இது பார்த்து உமர்ல கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க வந்து அதாவது அல்லாஹ் தஆலாவுக்கு மாறு செய்யக்கூடிய எத்தனையோ மன்னர்கள், கிஸ்ரா மன்னன், கைசர்லாம் எப்படி சொன்னா அவங்க என்ன செய்றாங்க, பெரும் பெரும் மாடமாளிகையில வாழறாங்க. நீங்க அல்லாஹ்வோட தூதரா இருக்கீங்க, நீங்க இப்ப கஷ்டப்படணுமா, நீங்க சரின்னு சொல்லுங்க, என்ன செய்யறோம், கொஞ்சம் மெத்து மெத்து இருக்கக்கூடிய கொஞ்சம் மிருதுவாக இருக்கக்கூடிய படுக்கை நாங்க வந்து என்ன செய்யறோம், நாங்க வந்து தயார் பண்ணி தரோம்னு சொல்லி உமர் உமர் கேட்கும் பொழுது அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா உமர், எங்க பூமியில என்ன இருக்கு, இந்த பூமியில என்ன இருக்கு, இருக்கு என்ன தேவை இருக்கு? ஏன்னு சொன்னா இந்த உலக வாழ்க்கை இருக்குன்னு சொன்னா ஒரு மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தங்கி இடைப்பட தங்கி இடைப்படக்கூடிய ஒரு வழி போகிறது போல வாழ்றது போல சொன்னாங்க. அதான் எப்படி சொன்னா பெருசா தேவை எனக்கு கிடையாது. என்ன ரசூல் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி உலகத்துல வந்து தேவையை சுருக்கி கொண்டு தன் முன்மாதிரியா வாழ்ந்து காமிச்சிருக்காங்க. இந்த உலகத்து உம்மத்தின் முன்மாதிரி என்ன தெரியுமா, எம் என்ன செஞ்சாலும் சரி இந்த உலகம் நோக்கம் கிடையாது. நபியா வாழ்ந்து போயிட்டாங்க, சஹாபாக்கள் அதை பின்பற்றி வாழ்ந்தாங்க. அப்ப என்ன இந்த உலகத்துல வசதி தான் பெறக்கூடாதா? பெறலாம், தப்பு கிடையாது. ஆனா அதே நேரத்துல அதை வந்து எல்லை மீறாமல் இருக்கணும்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து சொல்றான் இல்லையா, உலகத்துல எதை வந்து அல்லாஹ் தஆலா அனுமதித்தானோ அதை நாம் செய்ய வேண்டும், எதை வந்து அல்லாஹ் தஆலா வந்து தடுத்து விட்டானோ அதை நாம் செய்யாமல் செய்யாமல் இருக்க வேண்டும். இது கூட ஆகிரத்து வாழ்க்கை தான். எப்படிங்க அல்லாஹ் தஆலா அனுமதித்த விஷயம் நம்ம சீதை வாழ வச்சுங்கன்னா அது வந்து என்னது, அது மறுமைக்கான வாழ்க்கை தான். அல்லாஹ் தஆலா தடுத்திருக்கிறான், இது செய்யக்கூடாது, அல்லாஹ் செய்ய அல்லாஹ் தடுத்திருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யறோம், நம்ம வந்து அந்த மனமும் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது என்னது, நம்ம ஆகிரத்துக்காக நாம் நாம் வந்து அமைத்து கொண்ட இந்த உலக வாழ்க்கை தான். நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம சிந்தி இந்த வாழ்க்கையில வந்து நம்முடைய விருப்பம் வெறுப்பு என்பது அல்லாஹ்வுடைய அந்த கட்டுப்பாட்டில் வரும்போது மட்டும்தான் நாம் என்ன செய்ய முடியுங்க, மறுமையை வெற்றி இந்த முழுமையாக பெற முடியும். அதனால சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, தன் சொல்லுவாங்க, சஹாபாக்கள் மட்டும் இல்ல, எத்தனையோ நல்ல அடியார்கள் எப்படி வாழ்ந்தாங்க தெரியுமா? வாழ்க்கையில நம்ம வந்து ஒரு தவறு செய்ய சாத்தியது இருக்கு, ஒரு தவறு செய்ய முடியும், ஆனா செய்ய மாட்டாங்க. எல்லா விதமான வழி திறந்திருக்கும் தவறு செய்வதற்கு, தவறு செய்ய மாட்டாங்க. ஏன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா பார்க்கிறா, நாம தவறு செய்தா கண்டிப்பா அல்லாஹ் தஆலா தண்டிப்பா என்ற பயம் உள்ளத்தில் இருக்குது. அது மட்டும் இல்ல, இந்த உலகத்துல வந்து இந்த இந்த தவறு செய்து நம்ம வந்து பெரும் நிம்மதியை விட என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய பொருத்தம் மேல் என்பதை என்ன செஞ்சாங்க, தவறு செய்யாமல் அல்லாஹ் தஆலா பயந்து வாழ்ந்தாங்க. அல்லாஹ் தஆலா இப்படி ஏகப்பட்ட விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான் குர்ஆன்ல. அப்ப சிந்திச்சு பார்க்கணும், நம்ம வந்து வாழ்க்கையில என்னங்க, நம்முடைய நம்முடைய முன் முன் மாதிரி அவங்க தான் எப்படி வாழ்ந்தாங்க உலகத்துல, எல்லா விதமான வாழ் வழியும் இருந்து கூட என்ன செய்ய மாட்டாங்க சொன்னா அதை வந்து தவறு, அந்த தவறான விஷயத்துக்கு போகாம தன் வாழ்க்கையை வந்து அல்லாஹ் பார்க்க அமைத்துக் கொண்டார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான் எப்படி தெரியுமா, வமா கான லிமுமினின் வலா முஃமினத்தின் இதா கதல்லாஹு வ ரசூலுஹு அம்ரா. ஒரு மூமினான ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு என்ன கிடையாதுங்க, எந்த விதமான உரிமையும் இல்லை, எந்த அதிகாரமும் இல்லை. எந்த விஷயத்து தெரியுமா, இதா கதல்லாஹு வ ரசூலுஹு அம்ரா, அல்லாஹ்வும் அவன் தூதரும் ஒரு காரியத்தை செய்யுமாறு சொல்லிவிட்டால் அன் யகூன லஹுமுல் ஹியரத்து, அந்த காரியத்தில தன்னுடைய விருப்பத்தை திணிக்க எந்த விதமான மூமினான ஆணுக்கோ பெண்ணுக்கோ உரிமை இல்லை என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் சொல்றான், நீ இப்படி வாழு, அப்பதான் வாழ்ந்தாகணும், இந்த செய்யாத செய்யக்கூடாது. இதுதான் நம்ம மார்க்கத்துல முழுமையாக வந்து அல்லாஹ் தஆலாவுக்கு அர்ப்பணிப்பது என்பது இந்த விஷயம் தான். அப்ப அதுவும் சொல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, மன் தரக்க ஷஹவதன் வஹுவ யக்துரு அலைஹி, யார் வந்து ஷஹவத் அதாவது மனோ இச்சையை விட்டுறாரு. மனோ இச்சை என்பது மனசு விரும்பியதெல்லாம் செய்வதுதான் மனோ இச்சை என்பது. யார் வந்து மனோ இச்சை என்ன செய்றாரு, செய்யாம விட்டு விட்டால் வஹுவ யக்துரு அலைஹி, எப்படிப்பட்ட மனோ இச்சை தெரியுமா, அவர் விரும்பினா செய்ய முடியும், நினைச்சா செய்ய முடியும், அதுக்கான பதவி அதிகாரம் கையில் இருக்கு. ஆனாலும் கூட அந்த தவறான விஷயத்தை செய்யாம மனோ இச்சைக்கு கட்டுப்படாம யார் வாழ்வாங்களோ தவாதோ லில்லாஹி, அது மட்டும் இல்ல அல்லாஹ் தஆலாவுக்கு கட்டுப்பட்டு வாழ்றாரு. அப்படி வாழ்ந்தா சொன்னா அல்லாஹ் தஆலா தரக்கூடிய பரிசு என்ன தெரியுமா, தஆஹுல்லாஹு யௌமல் கியாமத் அலா ரூஸில் ஹலாயிகி, மறுமையில வந்து அல்லாஹ் தஆலா வந்து எல்லா படைப்புக்கும் மேல அல்லாஹ் தஆலா அவங்களை கூப்பிடுவாங்க, உயர்ந்த அந்தஸ்து தருவாங்கன்னு சொல்லி அர்த்தம். அதான் விஷயம், வேற ஒண்ணுமே இல்லை. எல்லா படைப்புக்கும் மேல என்னங்க, என்ன என்ன காரணம்? இந்த உலகத்துல வாழும்பொழுது தன் மனதுக்கென்று சில கட்டுப்பாட்டை போட்டுட்டாரு, தன் வாழ்க்கைக்கென்று சில கட்டுப்பாட்டை போட்டுருக்காங்க. என் நோக்கம் என்ன தெரியுமா? நாம் இங்க எப்படி வேணா வாழலாம், ஆனா அப்படி பிரச்சனை இல்லை. இதுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை, ஒரு ஆகிரத்து வாழ்க்கை இருக்கு, அங்க என்ன செய்யணும்? நாம் அங்க வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கம் தான் அந்த சஹாபாக்கள் வாழ்க்கையா இருந்தது. அதே போல நபிசல்லாஹ் சொல்றாங்க இல்லையா, எல்லா விதமான விஷயம் சரிங்க. அதாவது ஒரு காரியம் செய்யும் பொழுது ஒரு நல்லது பண்றாங்க, நோக்கம் என்ன தெரியுமா? நாமும் சாதாரண செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். அந்த மறுமையில வந்து என்ன தெரியுமா, அந்த சாதாரண விஷயம் கூட மறுமையில என்னங்க மிகப்பெரிய வெற்றியை பெற்று தரும். நபிசல்லாஹ் சொல்றாங்க, முந்தைய காலத்துல ஒருத்தர் இருந்தார், அவர் மூத்தாயிட்டார். அது மூத்தானவர் என்னன்னு சொன்னா, அவர் எல்லா விதமான நன்மை பார்க்க எந்த நல்ல செயலும் இல்லை, எந்த நல்ல செயலும் இல்லை. ஆனா நபிசல்லா அல்லாஹ் சொல்றானா, மலக்குகளுக்கு சொல்றானா, இங்க அவர் கா- அவரு அமல்ல பாருங்க, ஏதாவது நல்ல செயல் செஞ்சு பாரு பாருங்க, இல்ல அல்லாஹ் பார்க்க சொல்றான். ஆனா ஒன்னே ஒரு செய்தது என்ன தெரியுமா? அவர் பூமியில வாழும்போது எப்படி சொன்னா, அதாவது ப- பணங்கள், அதாவது கொடுக்கல் வாங்கல் செய்திருக்கிறார். அதாவது பணம் கடனா கொடுப்பாரு, கடனை வசூல் பண்ணுவார், இவர் செய்திருக்கிறாரு. இவர் வசூல் பண்ணுவது என்னன்னு சொன்னா, யாரு வந்து கடனை வந்து திருப்பி அடைக்க வசதி இல்லையோ அந்த மக்களுக்கு வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காரு. இதான் செஞ்ச நல்ல விஷயம், வேற எதுவுமே செய்யல. இந்த தள்ளுபடி பண்ணது என்ன தெரியுமா? அதுக்காக வந்து அல்லாஹ் என்ன செய்யறான், அவர் பாவத்தை மட்டும் அல்லாஹ் சொல் சொர்க்கத்தை சேர்ந்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இது பாருங்க, அதாவது சின்ன விஷயத்தை பண்ணியிருக்காங்க, ஆனா என்ன செய்யல, அவன் வந்து அல்லாஹ் தஆலா அதை கூட அல்லாஹ் வீணாக வீ- வீணாக ஆக்கவில்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான், ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. யார் வந்து ஒரு கடுகு அளவு, ஒரு அணு அளவு வந்து யார் வந்து நல்லது செய்தார்களோ அது என்ன செய்வார் மறுமையில அதை வந்து பெற்றுக் கொள்வார். நாம செய்யக்கூடிய நல்ல விஷயம், சின்ன விஷயமும் பெரிய விஷயம் இல்லை, அல்லாஹ்வுக்காக செய்யறோம். இந்த மூலமாக அல்லாஹ் தஆலா என்ன செய்யணும், எனக்கு வந்து பொருந்திக் கொள்ள வேண்டும் என்ற நியத்தில் யார் அதை அமல் செய்வார்களோ அது சின்ன விஷயமாக இருந்தாலும் அல்லாஹ் கிட்ட அது என்னங்க மிகப்பெரிய வெற்றியை வந்து அல்லாஹ் அது வந்து பெற்று தரும். இதான் விஷயம், வேற ஒண்ணுமே இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆஹ், சிலர் சொல்லுவாங்க இல்லையா, இந்த உலகத்துல அல்லாஹ்வுக்காக சில விஷயம் தியாகம் பண்ணுவாங்க, அல்லாஹ்வுக்காக தியாகம் பண்ணுவது. இப்ப அல்லாஹ்வுக்காக தியாகம் பண்ணும்போது அதுக்கு பலன் என்னவாக இருக்கும்? தியாகத்தை சிறந்த சிறந்த தியாகம் எது தெரியுமா? அல்லாஹ் பாதியில ஷஹீதாவதா சிறந்த தியாகம். ஏன்னா உயிரை தியாகம் பண்ணுவாங்க. அவ்வாறு தியாகம் பண்ற ஷஹீதை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அவன் என்ன சொன்னா, ஒருத்தர் ஷஹீதாக்கப்பட்டவுடன் என்ன செய்வாங்களாம், ஷஹீதுடைய ஆன்மாக்கள் அல்லாஹ் என்ன சொன்னா, பச்சை நிறத்து பறவையுடைய உடல் அல்லாஹ் வந்து புகுத்தி அல்லாஹ் என்ன செய்வான், சொர்க்கத்துல விரும்பிய இடத்துக்கெல்லாம் போகுமான்னு அல்லாஹ் தஆலா சொல்லிடுவாங்க. சொர்க்கத்துல யாரும் ஷஹீதுடைய ஆன்மாக்கள், அந்த ரூஹுகள் அது என்ன செய்யும் சொன்னா, விரும்பிய இடத்துலாம் போவோம், விரும்பிய உணவெல்லாம் சாப்பிடுமா. அப்ப அப்பா இருக்கும் பொழுது திடீர்னு அல்லாஹ் தஆலா கேட்பானா, உங்களுக்கு ஏதாவது வேணுமா, அல் தஸ்தஹூன ஷைஆ, எதாவது விரும்புகிறதா கேட்பானா? யாரு அந்த ஷஹீத் ஆனவர் பார்த்து அல்லாஹ் கேட்பானா? அப்ப அவன் சொல்லுமா, ஐயு ஷையின் நஸ்தஹி நஹ்னு நஸ்லு மின் ஜன்னதி ஹைது நஷ ஹைசு ஷீனா. யா அல்லாஹ், நான் எதை தான் விரும்புவோம், எது தேவை எங்களுக்கு? ஏன் சொன்னா நீ வந்து என்ன செஞ்ச எல்லா விதமான எல்லா விதமான தேவையும் பூர்த்தி பண்ற சொர்க்கத்தை எல்லா வசதியும் கொடுத்துருக்குற, நான் விரும்பிய இடத்துல நான் பறந்து போறோம். சொன்ன செய்யுமா ஷஹீத் ஆன்மாக்கள் சொல்லுமா. அப்ப திருப்பி அல்லாஹ் மூணு முறை கேட்கும் பொழுது இப்ப அந்த அந்த ஷஹீத் ஆன்மாக்கள் சொல்லுமா, எங்களுக்கு வந்து ஒரே ஒரு ஆசை தான். என்ன ஆசை தெரியுமா? நான் திருப்பி என்ன செய்யணும்? பூமிக்கு போகணும். திருப்பி என்ன செய்யணும்? யா ரப்பி நுரீது அன் துர் அன் தருத்த அர்வாஹனா ஃபி அஜ்சாதினா. யா அல்லாஹ், எங்களுடைய ரூஹ் என்ன செய்யணும்? திரும்பியும் பூமிக்கு அனுப்பி எங்க உடல்ல இருந்து புகுத்து திரும்ப என்ன செய்யணும்? உன் பாதையில ஷஹீத் ஆகணும். அதாவது அல்லாஹ்வோட பாதையில ஷஹீத் ஆகுறது கூட அவங்க எப்படி தெரிஞ்சுக்கணும் சொன்னா, ஷஹீத் ஆகுது என்பது அதுக்கு பிறகு அல்லாஹ் தர பரிசு என்ன தெரியுமா? மிகப்பெரிய நன்மை அது பாக்குறாங்களா இல்லையா? அவங்க நோக்கம் என்ன? திரும்ப ஷஹீதாக இருக்குமா தவிர எந்த எந்த தேவையும் இல்லை என்பதாக என்ன அந்த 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 ஆன்மாக்கள் சொல்லுமா. ஆனா திரும்பி வர முடியாது இல்லையா? அல்லாஹ் கிட்ட அது அந்த அல்லாஹ்வுடைய அந்த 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 தாற்பயம் அதுதான். அந்த அந்த நோக்கம் என்ன சொன்னா, பூமியில வந்து மௌத்தாயிட்டு போயிட்டாங்க சொன்னா பூமியில திரும்பியும் வர முடியாது. அப்ப அந்த அடிப்படையில என்ன தெரியுமா, அந்த அவங்க கோரிக்கை வந்து ஏற்றுக்கொள்ளப்படாம அல்லாஹ் என்ன செய்வான், திருப்பி அல்லாஹ் அப்படியே விட்டுட்டான் அந்த சொர்க்கத்துல. அப்ப எதுக்கு சொன்னா, அல்லாஹ்வோட பாதையில தியாகம் செய்யணும், உயிரை தியாகம் பண்றாங்க, பொருளை தியாகம் பண்றாங்க. ஆனா அந்த கூலி நமக்கு தெரியாது. ஆனா மறுமையில வந்து அந்த வெற்றியை பார்க்கும்போது என்ன தெரியுமா, ஆஹா நம்ம இன்னும் அதிகமா செய்திருக்கலாமே என்ன செய்வோம், அந்த ஏக்கம் நமக்கு வரும். ஆக அந்த அடிப்படையில நான் பூமியில அல்ல பூமியில் வாழும்பொழுது இந்த வாழ்க்கை என்ன செய்யணும், அல்லாஹ்வுக்காக வாழும் வாழ்க்கையாக என்ன செய்யணும், நம்ம நம்ம அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக சஹாபாக்கள் சம்பவத்தை சொல்லி என்ன செய்யலாம், முடித்துக் கொள்ளலாம். சஹாப பெண்மணி ஹன்சா ரலியல்லாஹு அன்ஹா, ஹன்சா ரலியல்லாஹு சஹாபி பெண் இருந்தாங்க. அந்த பெண்ணுடைய சம்பவத்தை என்ன செய்வாங்க சொன்னா, பெரும்பாலும் சொல்லுவாங்க, அது வீர பெண்மணின்னு சொல்லுவாங்க. எப்படி சொன்னா, உமர் ரலியல்லாஹு அவங்க ஆட்சி காலத்தில் நடந்த காதிசியா போர் என்ன செய்யறாங்க, தன்னுடைய நான்கு மகன்களை கூப்பிடுறாங்க. நான்கு ஆண் நான்கு பிள்ளை கூப்பிட்டு சொல்றாங்க சொல்றாங்க அதாவது நாளைக்கு போருக்கு போகணும், நாளைக்கு போருக்கு கலந்துக்கணும். அந்த அம்மாவுக்கு வந்து எந்த விதமான ஆதரவு இல்லை, நான்கு பிள்ளை மட்டும்தான். அந்த நான்கு நான்கு பிள்ளைகளுக்கு என்ன செய்றாங்க, அவங்க வந்து அவங்க வந்து உபதேசம் பண்றாங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க, என்னுடைய மகன்களே, நீங்க விரும்பிதான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டீங்க, விரும்பிதான் ஹிஜ்ரத் பண்ணீங்க, விரும்பிதான் அல்லாஹ் பாதையில நீங்க வந்து போருக்கு போறீங்க, இதெல்லாம் பிரச்சனை இல்லை. நாளைக்கு வந்து போரு கலந்து கொள்ளும் பொழுது என்ன செய்யும், போர் வந்து மும்முரமா நடக்கும், பெரிய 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 பாதிப்புல ஏற்படும். ஆனாலும் நீங்க என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்யும் பொழுது அதாவது புறம் ஒதுக்கிட்டு வெளியே வரக்கூடாது, முன்னேறே போகணும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி என்ன செய்யுங்க, நீங்க வந்து போர் செய்த ஷஹீத் ஆகணும். அதாவது ஷஹீத் ஆக வேண்டும் என்ற நியத்துல அந்த தாய் என்ன செய்யறாங்க, தன் மகன்களுக்கு நான்கு மகன்களுக்கும் உபதேசம் பண்றாங்க. அவங்க எப்படி தெரியுமா அவங்க மக்கள் பாருங்க. அதாவது எப்படி சொன்னா, தாயோட உபதேசம் கேட்கறாங்க, தாய் சொன்ன மாதிரி எப்படி சொன்னா மகன் என்ன செய்யறாங்க, அந்த போருக்கு போறாங்க, ஷஹீத் ஆகிட்டு ஷஹீத் அந்தஸ்து பெறாங்க. என்ன காரணம் தெரியுமா, அவங்க பாக்குறாங்க, என்னுடைய மகன் வந்து அல்லாஹ்வோட பாதையில வெற்றி பெற்றுட்டாங்க. அதாவது மகன் அல்லாஹ் பாதையில வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனா தாய் என்ன செய்ய தெரியுமா, இந்த மகன் வந்து அல்லாஹ்வோட பாதை ஆகிரத்து வெற்றியை வந்து வெற்றி பெற்றதாக தாய் சந்தோஷப்பட்டிருக்காங்க. இதுதான் வாழ்க்கை. அப்ப என்ன சொன்ன, அந்த வாழும்போது நோக்கம் என்னவாக இருக்கணும்? எந்த விஷயம் செஞ்சாலும் சரி, அது அல்லாஹ்வுக்காக செய்யணும். நம்ம இந்த செய்யும் செயல் மூலமா என்ன செய்யணும்? அல்லாஹ் மறுமையில வெற்றி பெறணும். நம்ம லட்சியம் என்னவாக இருக்கணும்? ஆகிரத்து வெற்றி பெறுவதா இருக்கணும். ஏன் சொன்னா ஆகிரத்துல ஒரு நிலைமை ஒண்ணு இருக்குங்க. என்ன நமக்கு வந்து எல்லா விதமான விஷயமும் இருக்கும். ஆனா மறுமையில வந்து என்ன தெரியுமா, ஒரு தேவை வரும். நம்ம நன்மையில ஒரு சின்ன சுபஹான நன்மை கிடைச்சா போதும் இந்த, இந்த ஏக்கம் நமக்கு வரும். இங்க எவ்வளவு நேரத்தை வீணாக்கி நமக்கு நம்ம வந்து கழிச்சிட்டு இருக்கிறோம். ஆனா ஆகிரத்துல பார்க்கும் பொழுது ஒரு சின்ன சுபஹான நன்மை கிடைச்சா என்ன செய்யலாம்? நம்ம சொர்க்கம் போகலாம் என்று எண்ணம் வரும்போது என்ன செய்வோம்? தாய் கிட்ட போவோம், தந்தை கிட்ட போவோம், மகன் கிட்ட போவோம், மனைவி கிட்ட போவோம். யாரும் என்ன செய்வோம்? யாரும் வந்து நம்ம வந்து உதவி செய்ய மாட்டாங்க. அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான், யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபதிஹி வ பனீஹி. யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி, அதாவது மனிதன் தன்னுடைய சகோதரனை விட்டு விரண்டு ஓடக்கூடிய நாள் ஆகிரத்து நாள். இங்க என்ன செய்யலாம்? அண்ணன் தம்பி பாசம் இருக்கலாம், தாய் தந்தையுடைய பாசம் இருக்கலாம், கணவன் மனைவியுடைய நெருக்கம் இருக்கலாம், எல்லாம் இங்க இருக்கலாம். ஆனா ஆகிரத்து வரும்போது இது எதுவுமே பலன் தராது. அல்லாஹ் சொல்லி காட்டுறா, அவங்க தான் தப்பித்தால் போதும் என்ன செய்வாங்க? எல்லாம் பயந்து, எல்லாம் வந்து பயந்து ஓடுவாங்க. எவன் எப்பில் மறு உமின் அஹீஹி, ஒரு மனிதன் வந்து தன்னுடைய சகோதரனை விட்டு விரண்டு ஓடுவான். உம்மிஹி, அவருடைய தாயை விட்டு விரண்டு ஓடுவான். வ அபீஹி, அவருடைய தந்தையை விட்டு விரண்டு ஓடுவான். பசீலத்தில்லதி தூவி, அவன் நெருக்கமாக பழகி நாம் அவனுடைய மனைவி விட்டு என்ன செய்வான்? அவன் விரண்டு ஓடுவான். சொல்ல அல்லாஹ் சொல்றான், லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் யௌமஇதின் ஷஅனு யுக்னி. அந்த நாள் எப்படி இருக்கும்? ஒவ்வொருத்தரும் வந்து தன்னுடைய காரியத்தை மட்-, பற்றி மட்டும் என்ன செய்வாங்க, நினைச்சு பார்ப்பாங்க. நான் தப்பித்தா போதும், நான் வந்து பாதுகாப்பா இருந்தா போதும் நினைப்பாங்க. ஆக அதுல வந்து நம்ம பாதுகாப்பா இருப்பது எது தெரியுமா? நாம் இங்க அல்லாஹ்வுக்காக வாழ்ந்த வாழ்க்கை தான். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு என்னையும் உங்களையும் இந்த உலக வாழ்க்கையில அல்லாஹ்வுக்காக வாழ்ந்து அவன் தரக்கூடிய சோதனையை வந்து பொறுத்து கொண்டு நம்ம ஆகிரத் வெற்றி பெற அல்லாஹ் கிருபை செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.